எல்லாருக்கும் ஹலோ, உங்கள் பாலன் பேசுகிறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லைவாக ஒரு ரெண்டு பிளான்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதில் இருந்து உங்களுக்கு ஒரு சில ப்ராக்டிக்கலான வாஸ்து குறிப்புகளை வந்து நான் லைவாக உங்களுக்கு கரெக்ட் பண்ணி இப்போ வந்து காமிக்க போகிறேன். இது வந்து என்னோடய கிளையண்ட்ஸ்கிட்ட இருந்து எனக்கு வந்த ஒரு சில வரைபடங்கள், புரியுதுங்களா? ஒரு சில வாஸ்து பிளான்ஸ் ரேண்டமாக நிறைய இருந்தது. ரேண்டமாக ஒரு ரெண்டு சூஸ் பண்ணி அதில் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு லைவாக ஒரு ஒரு பிளான் எப்படி இருக்கணும், அதில் என்னென்ன மாதிரி கரெக்ஷன்ஸ் வந்து சஜஸ்ட் நான் பண்ணுறேன், அது எதனால் பண்ணுறேன், எப்படி இருந்தால் வந்து அது நமக்கு வந்து சீராக இருக்கும், இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம இப்போ லைவாக பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து நான் இங்கே கிளாரிஃபை பண்ணிக்க விரும்புகிறேன். சமீப காலமாக ஆஃப்டர் என்னோடய குருநாதரின் மறைவுக்கு அ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்னை வந்து ரவி ரமணா சார் தான் கிளாஸ் எடுக்க சொன்னார் அப்படின்லாம் சொல்லிட்டு அவருடைய பெயரை வந்து யூஸ் பண்ணி அவருக்கு அடுத்து அவங்க தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சித்தரிக்கிற ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். எல்லாருமே இங்கே அவர்களுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாஸ்து கன்சல்டன்ட்ஸ்னு தன்னை வந்து எல்லார் முன்னாடியும் பாவிச்சுக்கிற அனைவருமே அவரிடம் படித்தவர்கள் தான். இங்கே வந்து அவரிடம் படித்தவர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான உரிமை உண்மையாலே அவர்களிடம் ஜென்வினாக நம்ம படித்திருந்தோம், அவரோட நம்ம ட்ராவல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா சொல்லுவதற்கு அதற்கான ஒரு உரிமைங்கிறது வந்து நமக்கு இருக்குது. ஆனால் அவருடைய பெயரை வந்து பயன்படுத்துகிறதோ இல்லை ரவிரமணாக்கு அடுத்து நான் தான் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறதோ, அவர் தான் என்னை கிளாஸ் எடுக்க சொன்னார் அப்படின்னு சித்தரிக்கிறதோ, இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அது அதை ரவிரமணா சாருடைய ஃபேமிலி தான் வந்து இந்த அவருக்கான அந்த விஷயங்கள் எல்லாமே, அந்த ரைட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து அவருக்கு தான் ஆஃப்டர் ரவிரமணா சார் அவர் தான் வந்து அந்த ரவிரமணா வாஸ்து அப்படிங்கிற அந்த சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப் ஆகட்டும், அதுக்கான மொத்த ரைட்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை சார்ந்தது ஒழியே தவிர, இதில் வந்து ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அகெயின் இந்த நான் சொன்ன மாதிரி மீடியாஸ்க்கு வந்து பே பண்ணி அவர் தான் என்ன கிளாஸ் எடுக்க சொன்னார், இதுக்கப்புறம் எனக்கு தான் அந்த திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னை செல்ஃப் போர்ட்ரே பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவது மு முற்றிலும் தவறான ஒரு கருத்தாகும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னைக்கு நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஒரு சில அபூர்வ மனிதர்களை நாம் என்றைக்குமே பிரதிபலிக்க முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா அவரோட லைஃப்பை வந்து நம்ம பார்க்கணும். தன்னை வந்து ஃபுல்லாக எந்த ஒரு பர்சனல் லைஃபுமே இல்லாமல் வாஸ்துக்கென்றே அந்த ஒரு விஷயத்துக்காகவே தன்னை ஃபுல்லாக அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு மாபெரும் வாஸ்துக்கான ஒரு சித்தர்னு தான் நான் சொல்கிறேன். ஒரு ஒரு சில டைமில் ரவிரமணா சார்னு இல்லை, நிறைய இந்த மாதிரி அபூர்வ பிறப்புகள் வந்து நமக்கு பிறப்பாங்க. பிறந்து வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு விஷயத்தில் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது கம்மியாக இருக்கும், நம்ம எந்த ஒரு விஷயத்த வந்து தப்பாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதில் வந்து ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வர்றதுக்காக இயற்கை இந்த மாதிரி மாபெரும் பிறவிகளை நமக்கு ஒரு கைடிங் லைட்டாக ஒரு மாபெரும் வரமாக வந்து நமக்கு இயற்கை வந்து வழங்குது. இதுதான் உண்மை. அவங்க கொடுத்த அந்த பாதையை வந்து நம்ம சூஸ் பண்ணி அதில் வந்து நல்லா பயணிக்கிறதுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதுக்கடுத்து த அவர் தான் நான் அப்படிங்கிற மாதிரி தன்னை பாவித்து கொண்டு அவர் தான் எனக்கு இதெல்லாம் சொன்னார் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய பெயரை சொல்லி நிறைய பேர், ஒன்று ஒருத்தரில் ரெண்டு பேரில் நிறைய பேர் இந்த மாதிரி சமீப காலமாக அந்த இடத்த வந்து ஆக்குப்பை பண்ணுறதுக்காக ஒரு சில விஷயங்களை பார்க்க முடியுது. அதனால தான் வந்து நான் நீங்கள் எல்லாருமே என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கோ இல்லை ஒரு தனிப்பட்ட நபருக்கோ யாருக்குமே நான் தான் அடுத்த ரவிரமணா சார் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு ஒரு துளி ஒரு அந்த ஒரு இதுவுமே அந்த ஒரு பெர்மிஷனுங்கிறதும் கிடையாது. அந்த ஒரு ஆற்றலுங்கிறதும் வந்து யாராலையுமே அவரை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இது வந்து நிதர்சனமான உண்மை. அவர்களிடம் படித்து அதில் வந்து தேர்வு பெற்று இந்த வாஸ்துல ஓரளவுக்கு நல்ல பயணம் பெற்று அதில் வந்து நல்ல ஒரு நிபுணத்துவத்தை அடைந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது ஒரு பக்கம், அது ஓகே. ஆனால் அவருடைய பெயரை இந்த மாதிரி தவறாக சமீப காலமாக எல்லா மீடியாக்களிலும் இந்த மாதிரி அவரோட புகைப்படம் யூஸ் பண்ணுறதாகட்டும், அவரை அடுத்த ரவிரமணா நான் தான் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் வந்து பேசுகிறத பார்க்க முடியுது. அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். தயவுசெய்து இதற்கு வந்து நீங்கள் துணை போக வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இதை சொல்லிவிட்டு நம்ம வந்து இந்த லைவ் கரெக்ஷனுக்குள்ளே போவோம். இந்த லைவ் கரெக்ஷன் வந்து நல்லா கூர்ந்து கவனிங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து இந்த ஒரு இதில் வந்து நீங்கள் இன்ட்ராக்டிவாக உங்களுக்கு இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு ஐடியாவுக்கே நான் வந்து வந்தேன். இதில் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்க போகிறீங்க. நம்ம அதுக்குள்ளே போவோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ரேண்டமாக பிளான் பண்ண வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எவ்வளோ லேர்ன் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ லேர்ன் பண்ணிக்கோங்க. நான் ரேண்டமாக கரெக்ட் பண்ணி அதுக்கான என்ன ரீசன்ஸ் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறேன். எடுத்தோடனே நம்ம ஒரு பிளானில் பார்த்தோம் அப்படின்னா மெயின் வால்க்கும் காம்பவுண்ட் வால்க்கும் எவ்வளோ கேப் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். எப்பொழுதுமே நார்த்துலேயும் ஈஸ்ட்லேயும் நமக்கு இந்த கேப்புங்கிறது வந்து அதிகம் வரணும். ப்ரிஃபரபிளி நார்த்தில் ரொம்ப அதிகமாக ஈஸ்டை காட்டிலும் இருப்பது இன்னும் சிறப்பு தான். ஆனால் பொதுவாக நார்த் அண்ட் ஈஸ்டில் அதிகமாக கேப் விட்டு மற்ற ரீஜன்ஸில் கம்மியாக வந்து நீங்கள் கேப்புங்கிறது வந்து நீங்கள் விடணும். புரியுதுங்களா? இது ரூல் நம்பர் ஒன். ஸோ இதில் மோஸ்ட்லி அப்படி தான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்ன ஏரியா தான், பட் ஸ்டில் அந்த விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அண்ட் செகண்டாக நம்ம பார்க்கும்பொழுது இங்கே மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக உச்சத்தில் தான் வருது. நார்த் ஈஸ்ட்டில் இருக்கக்கூடிய east of north east and north of north east இந்த ரீஜனும் சரி இந்த ரீஜனும் சரி இங்கே வந்து அழகாக மெயின் டோருங்கிறது வந்து வரலாம். இதில் அடிக்கணக்குகளெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். கரெக்டாக இந்த அடியில் தான் வரணுமா, இதில் வந்து புதன் வாசல் என்ன, குரு வாசல் என்ன இப்படின்லாம் வந்து ஒரு கணக்கு வரும். அது கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டிகிரிஸில் வரும். அந்த அளவுக்குலாம் நீங்கள் போகவே வேண்டாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனையடி சாஸ்திரத்துக்கு ஒத்து போகுமே தவிர அந்த அளவுக்கு உள்ளே போக வேண்டாம். உச்சத்தில் மெயின் டோர் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மே நடு மையப்பகுதியில் ஒவ்வொரு திசைகளிலும் வாசல் வருவது சிறப்பு. அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்போ ஹால் ரூம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை இன்னும் எப்படி பெட்டராக பிளான் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, இந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் நம்ம இங்கே போட்டிருக்காங்க இல்லையா, இங்கே இந்த ஜோனில் போடாமல் இந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தையும் நம்ம இந்த ஜோனில் டுவர்ட்ஸ் சவுத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு இந்த டிவியை வந்து இன்னும் கொஞ்சம் இங்கே கொடுத்து நம்ம எல்லாருமே உட்காந்து பார்க்கும்பொழுது நார்த்தை நோக்கி நம்ம ஃபேஸ் பண்ணி பார்க்குற மாதிரி பண்ணால் அது இன்னும் பெட்டர். ஏன் அப்படின்னா இந்த நார்த் ஈஸ்ட் ரீஜனில் நீங்கள் ஃபர்னிச்சரை கான்சென்ட்ரேட் பண்ணாமல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவர்ட்ஸ் இந்த சவுத் அண்ட் வெஸ்ட்டில் ஒரு ரூமில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸை கண்டிப்பாக தரும். ஏன் அப்படின்னா ஒரு அங்கே ஒரு நார்த் ஈஸ்ட்டில் ஒரு சின்ன டஸ்ட்பின் வைக்கிறதும் ஒரு துடப்பம் வைக்கிறது கூட நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் வேணால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். ஒரு வீட்டில் நீங்கள் இருக்கும்பொழுது ஹால் ரூமில் இந்த நார்த் ஈஸ்ட் செக்டாரை நீங்கள் ஃப்ரீயாக வச்சு நீங்கள் அங்கே இருக்கும்பொழுது உங்களுடைய மைண்டுங்கிறது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இல்லைனா எப்போவுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நீங்கள் அங்கே இருக்கவங்க ஃபீல் பண்ணுவீங்க. அடிக்கடி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சென்சிட்டிவாக வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வந்து வரும். இதை நான் வந்து ரொம்ப பர்சனலாக என் வீட்லேயே அப்சர்வ் பண்ணது உண்டு. அதனால் நான் இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, அண்டு இங்கே இந்த டாய்லெட்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த டாய்லெட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோர் டாய்லெட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீச்சத்தில் வருது. புரியுதுங்களா? இப்போ நிறைய ரூம்ஸ் இருக்கும்பொழுது ஒரு ஒன் ஆர் டூ ரூம்ஸ்க்கு வந்து உள்ள நீச்சத்தில் வர்றது தவறு இல்லை. பட் மு முடிந்த வரையில் எல்லாமே உச்சத்தில் அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது இன்னும் பெட்டரான ரிசல்ட்ஸை வந்து தரும். புரியுதுங்களா? ஸோ இங்கே நீங்கள் அமைக்கும் பொழுது ஒரு சிலருக்கு என்ன டவுட்ஸ் வரும் அப்படின்னா இந்த பாத்ரூம்க்கு நேராக இந்த மெயின் டோர் வருது, இந்த மாதிரியான இதெல்லாம் வரும். பட் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு ஒரு இடத்துல மெயின் என்ட்ரன்ஸ் வந்து எங்கே வருது அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். இதெல்லாம் வந்து மனம் சார்ந்த விஷயங்கள். மெயின் டோருக்கு நேராக இந்த பாத்ரூம் டோர் வருது, இந்த அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கவே வேண்டாம். எல்லா டோ ரூம்ஸுமே ஒரு ரெக்டாங்குலராக இருக்கணும். அந்த இடத்துல மெயின் டோர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உச்சத்தில் வரணும். இப்போ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு ரூமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பாருங்கள், நான் உங்களுக்கு இது பண்ணி காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் ரூமாக எடுத்துக்கும் போது இது வந்து சவுத் ஈஸ்ட்டாக வரும், இது வந்து நார்த் ஈஸ்ட்டாக வரும், இது வந்து சவுத் வெஸ்ட்டாக, இது நார்த் வெஸ்ட்டாக வரும், இது வந்து சவுத் வெஸ்ட்டாக வரும். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா south east, east of south ஈஸ்ட்டில் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து நீச்ச வாசலில் வரும். ஸோ இதை வந்து ப்ரிஃபரபிளி நீங்கள் இங்கே போட்டுக்கிட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இந்த பெட்ரூமில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லேஃப்ட் பாருங்களேன் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த லேஃப்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த toward south and west ரீஜனில் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா அது இன்னும் பெட்டராக இருக்கும். முடிந்தவரையில் ஒரு பெட்ரூம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட இந்த பெட்டை வந்து முடிந்தவரையில் இந்த சவுத் வெஸ்ட் ரீஜனில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இங்கே இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய நார்த் அண்ட் ஈஸ்ட்லேயுமே நீங்கள் நல்லா ஃப்ரீயாக வச்சிருக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பான ரிசல்ட்ஸை வந்து உங்களுக்கு தரும். இங்கே வந்து முடிந்த வரையில் எல்லா ரூம்ஸ்லையுமே இந்த விண்டோஸ் கூட முடிந்தால் உச்சத்தில் நீங்கள் அமைங்க. பட் ஆனால் முடியாத பட்சத்தில் நீங்கள் நீச்சத்துலையும் அமைச்சுக்கலாம். விண்டோஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ரொம்ப நீச்சம் உச்சம் அப்படிங்கிறது பார்க்குறது தேவையில்லை. ஆனால் உச்சத்தில் அமைப்பது சிறப்பு. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் சேஞ்சஸ் வந்து நான் சொல்லுவேன். இதில் இன்னும் நிறைய நம்ம வந்து சொல்லலாம். ஒரு டாய்லெட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் நீங்கள் உட்காரக்கூடிய அந்த லேட்ரின் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில விதிகள் இருக்குது. இங்கே இந்த டாய்லெட்டில் எங்கே சிங்க் வரணும், எங்கே மிரர் பிளேஸ்மெண்ட் வரணும், எங்கே ஷவர் பிளேஸ் பண்ணலாம், இது எல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம எல்லாமே வந்து ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. இது வந்து ரேண்டமாக உங்களுக்கு ஒரு பிளான் கரெக்ஷனுங்கிறது வந்து எப்படி பண்ணணும், ப்ளஸ் எப்படி வந்து ஆன்லைனில் ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இதை வந்து நான் சொல்கிறேன். அண்ட் இதில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட முக்கியமான ஒரு விஷயமாகும். இன்னொன்று பாருங்கள், இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர், அதாவது இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், புரியுதுங்களா? கிரவுண்ட் ஃப்ளோரில் இங்கே ரெண்டு அடி வந்து நமக்கு நார்த்தில் கேப் விட்டு கட்டியிருக்காங்க. பட் இதே வந்து நான் இந்த செகண்ட் ஃப்ளோர் பிளானில் பார்க்குறேன் பாருங்கள். செகண்ட் ஃப்ளோரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கேப்பை விடாமல் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே பார்க்கும்பொழுது இது வரைக்கும் தான் வந்து அந்த பில்டிங்குங்கிறது வந்து வந்திருந்தது. ஆனால் இங்கே இந்த ரெண்டு அடியும் சேர்த்து மேலே வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக வரக்கூடாது. இதெல்லாம் வந்து மேஜர் ஃப்ளாஸாக வந்து நம்ம எடுத்துப்போம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வரக்கூடிய அந்த நார்த்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா இழுத்த கணக்குங்கிறது வந்து வந்துடும். இதெல்லாம் வந்து வாஸ்துல இருக்கக்கூடிய அந்த ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்ஸே வந்து உடைக்கக்கூடிய பிரின்சிபல்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான மேஜர் ஃப்ளாஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வராமல் பார்த்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் இங்கே பாருங்கள், அந்த லேஃப்டெல்லாம் வந்து நீங்கள் சவுத் வெஸ்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கலாம். அதே நான் சொன்ன அதே சேஞ்சஸ் தான். இன்னொன்று இந்த உள்படிக்கட்டுகள் இந்த பிளானில் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க, புரியுதுங்களா? சவுத்து மையப்பகுதி இல்லைனா வந்து வெஸ்ட் மையப்பகுதியில் ஸ்டெப்ஸ் நீங்கள் அமைச்சுக்கிறது anti clock wise clock wise எப்படினாலும் நீங்கள் அமைச்சுக்கலாம். அந்த மாதிரி அமைக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக வந்து நமக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து கிட்ஸ் ரூம் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே வந்து வரலாம். பட் இதை வந்து பெட்ரூமாக ஆக்காமல் ஜஸ்ட் ஒரு ரீடிங், ஒரு ஸ்டடி பண்ணுறதுக்கான ஒரு ஏரியா மாதிரி நம்ம வச்சுக்கலாமே ஒழிய முடிந்த வரையில் இந்த நார்த் ஈஸ்ட்டில் மேலேயும் வெயிட் போடாமல் இருக்கிறது சிறப்பு, புரியுதுங்களா? ஓகே. அண்ட் then இதில் வந்து அந்த டெரஸ் பிளானை வந்து இப்போ நம்ம பார்ப்போம். இந்த டெரஸ் பிளானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைன், இது வந்து சவுத்து வெஸ்ட் ஜோன், ஓகேங்களா? இது வந்து சவுத் வெஸ்ட் ஜோன், இது வந்து சவுத் ஈஸ்ட் ஜோன். இந்த சவுத் ஈஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்டோர் ரூமுங்கிறது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் திங்ஸ் மட்டும் இது பண்ணுறதுக்காக. இப்போ இங்கே வந்து ஒரு ஸ்டோர் ரூமை கொடுத்துட்டு இங்கே ஒரு வாட்டர் டேங்கை கொடுக்கும்பொழுது இதனுடைய சைஸுங்கிறது வந்து அதிகமாக இருக்குது இந்த நம்ம டெரஸில். அது மட்டும் இல்லாமல் வாட்டர் டேங்குங்கிறது ஒரு சின்னசாக தான் இருக்குது, புரியுதுங்களா? இந்த மாதிரி வரக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு மாடியில் வந்து நீங்கள் ஒரு ரூம் கட்டுறீங்க, இல்லை வந்து ஒரு விஷயத்தை ஆக்குபை பண்ணுறீங்க அப்படின்னா எப்போவுமே first start occupying the south west region. அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி போகாமல் டுவர்ட்ஸ் வெஸ்ட்டில் நீங்கள் வந்து ஆக்குபை பண்ணிட்டு போகலாம். புரியுதுங்களா? ஒரு செகண்ட் ஆப்ஷனாக. ஸோ அந்த அடிப்படையில் இதுக்கு நான் என்ன சஜஷன் வந்து கொடுத்துருந்தேன் அவங்களுக்கு அப்படின்னா, ஆக்சுவலி இந்த பிளான்ஸில் நான் ரொம்ப டீப்பாக உட்காந்து எல்லாமே ஒவ்வொரு ரூமுக்கும் எல்லாமே இந்த கரெக்ட் பண்ணி தந்தேன். பட் இப்போ உங்களுக்கு ஒரு மேஜராக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நிறைய விஷயத்த ஒரே வீடியோவில் நான் சொன்னேன் அப்படின்னா அது உங்களுக்கு குழம்பும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக நான் உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்லிகிட்ருக்கேன். இதில் இன்னும் பெட்டராக நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னா, அந்த ஸ்டோர் ரூமை தூக்கி இந்த சவுத் வெஸ்ட்டில் போட்டுட்டு அந்த ஸ்டோர் ரூமுக்கு மேலே இந்த வாட்டர் டேங்க்கை வர்ற மாதிரி நான் அந்த பிளானை வந்து அவங்களுக்கு மாற்றி கொடுத்தேன். அந்த மாதிரி வருவது சிறப்பு. ஏன் அப்படின்னா சவுத் வெஸ்ட்டில் ஒரு ஸ்டோர் ரூமுங்கிறது கான்சன்ட்ரேட் ஆகி அங்கே வெயிட் கான்சன்ட்ரேட் ஆகி அதுக்கு மேலே இந்த வாட்டர் டே வாட்டர் டேங்க் வரும்பொழுது இன்னும் அங்கே இந்த க தென்மேற்கு பகுதியில் வந்து நல்ல பாரம் வரலாம் அப்படிங்கிறது வந்து வாஸ்துவில் ஒரு அடிப்படையான விதி. ஏன் அப்படின்னா அது முதுகு ரீஜனை குறிக்கும். அதனால் அங்கே வந்து வெயிட் அதிகம் வரலாம் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை தத்துவத்தினால. ஸோ இந்த பிளானில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக இத்தனை கரெக்ஷன்ஸுங்கிறது வந்து நான் சொன்னேன். அதில் இதில் வந்து நிறைய என்ன சொல்கிறது, நமக்கு இப்போ எலிவேஷன் டிசைன்னு அவங்க தருவாங்க. அண்ட் then அதில் அவங்க பேரா ஃபெட் அந்த ஒரு ஒரு சில டைப் ஆஃப் மாடர்ன் வால்ஸ் மாதிரி டிசைன்லாம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதெல்லாமே வந்து வாஸ்துப்படி இருக்கா என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்து நிறைய கரெக்ஷன்ஸ் வந்து அதுக்கப்புறம் பண்ணி ஃபைனலாக அந்த பிளானுங்கிறது வந்து ஒர்க் அவுட் பண்ணோம். Okay fine. இப்போ வந்து நம்ம இன்னும் ஒரு பிளான் வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் ரீசெண்டாக எனக்கு வந்த பிளான் இது. இதில் பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், இந்த இது இந்த இந்த பிளான் வந்து வெரி குட். இந்த மாதிரி தான் ஆக்சுவலி எனக்கு ஒன்று தேவை. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் எப்படி அந்த பிளானில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் மட்டும் நார்த்து ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்களோ, இங்கே பாருங்கள், சவுத் ஈஸ்ட், இது வந்து சவுத் ஈஸ்ட் ரீஜன் ஓகேங்களா. சவுத் ஈஸ்ட்டையே வந்து ஃபுல்லாக கட் பண்ணியிருக்காங்க இங்கே போர்ட்டிகோன்னு சொல்லி. இடம் வந்து நம்ம சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இன்ஜினியர்ஸும் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் பில்டர்ஸ் வந்து பிளான் பண்ணுறாங்க. இது முற்றிலும் முற்றிலும் தவறான அமைப்பாகும். புரியுதுங்களா? இங்கே நம்ம அந்த காம்பவுண்ட் வால்ஸ் அந்த கேப்லாம் பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த நார்த்தில் நமக்கு அதிக இடம் கொடுத்துருக்காங்க. கம்பேரபிளி கம்பேர்ட் டு வெஸ்ட்டு இங்கே சவுத்துலேயும் இந்த நமக்கு ஈஸ்ட்லேயும் நல்ல கேப்புங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஃபைன். பட் இங்கே மேஜரான ஃப்ளா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சவுத் ஈஸ்ட்டுங்கிறது இங்கே பாருங்கள் வெட்டு இந்த மாதிரி வரக்கூடாது. இது ஒரு எந்த ஒரு பில்டிங்காக இருந்தாலும், மெயின் பில்டிங்காக இருந்தாலும், காம்பவுண்டாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு க்ளோஸ்டாக தான் இருக்கணும். இந்த சஜஷனை தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன். இந்த மாதிரி மாற்றி இதுக்கான ம மற்ற விஷயங்கள் எப்படி மாற்றி அமைக்கணுங்கிறத ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு நான் பிளானில் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு ஃப்ளா வந்து எடுத்தோடனே நம்ம கண்ணுக்கு இங்கே வந்து படுது. இந்த இடத்துல நமக்கு வந்து ஸ்டெப்ஸுங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஸ்ட்டில் வந்து வச்சுருக்காங்க. இந்த உள்படிக்கட்டு மூ நான் சொன்ன மாதிரி எப்போவுமே உள்ளே இருக்கக்கூடிய நாலு மூலைகளில் வராமல் இந்த மாதிரி ஒம்போதில் ஒரு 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 பாகத்தை ஒன்பதாக பிரித்து அதில் இரண்டு பங்குகளை நீங்கள் கழித்து மீதி அந்த ஏழு பங்குங்கிற அந்த ஒரு கணக்கை வச்சு நம்ம படிக்கட்டுங்கிறது வந்து வரலாம். நீங்கள் அந்த மாதிரி இதில் மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது க அந்த படிக்கட்டு அமைப்புங்கிறது வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இங்கே எந்த ஒரு பெரிய சேஞ்சும் கிடையாது. இங்கே நார்த் ஈஸ்ட்டில் தான் வந்து உச்ச வாசலுங்கிறது வந்து வருது.
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா போர் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க் வந்து இங்கே பின்னாடி வளராமல் எந்த காம்பவுண்ட் வாலையும் டச் பண்ணாமல் கரெக்டான அமைப்பில் தான் வந்து இருக்குது. இங்கெல்லாம் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. இங்கே கிச்சனில் வந்து நான் ஒரு சில மைன்யூட் சேஞ்சஸ் வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். பட் அது நம்ம இந்த வீடியோவில் நான் சொன்னேன் அப்படின்னா அந்த வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். அதனால் வந்து நான் அதை தவிர்க்கிறேன். ஆ ஓகே, இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா போன வீடியோவில் அந்த உச்சம் நீச்சம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பெட்ரூமுக்கு பாருங்கள் இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பெட்ரூமுக்கு இங்கே நீச்சத்தில் அவங்க வந்து ஒரு என்ட்ரன்ஸை கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்ட்டில் வரக்கூடிய ஈஸ்ட் ரீஜனில் இந்த வாசலுங்கிறது வந்து வருது. இந்த மாதிரி வரக்கூடாது. எப்போவுமே ஒரு ஒரு ரூமுக்கும் நான் சொல்லுவது போல் அந்த வாசலுங்கிறது உச்சத்தில் அமைப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பெட்ரூம்லலாம் வந்து முடிந்த வரையில் உச்ச வாசல் நீங்கள் அமைச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் நீச்ச வாசல் அமைக்கும் பொழுது இந்த பெட்ரூமில் தான் நீங்கள் அதிக நேரம் வந்து தூங்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி நீச்ச வாசல் அமைத்தீர்களே ஆனால் அதற்கான விஷயங்கள் உங்களை கண்டிப்பாக பாதிக்கும். அதே மாதிரி இங்கே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பெட்ரூம்க்கு இது வந்து சவுத் ரீஜனில் வரும். இங்கே அந்த வா பாத்ரூம்ங்கிறது வந்து இந்த சவுத் டுவர்ட்ஸ் சவுத் சென்டர்லேருந்து சவுத் ஈஸ்ட்டில் தான் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வர்ற மாதிரி இந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம்க்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த டாய்லெட்டுங்கிறது வந்து இந்த ரீஜனில் வருவது அவ்வளவு சிறப்பு இல்லை. ஒரு பெட்ரூம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அந்த பெட்ரூமுக்கும் ஒரு நார்த் வெஸ்ட்டில் வர்றதுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. இப்போ பாருங்கள், அந்த இந்த ஒரு பெட்ரூம்க்கு அப்படி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு நார்த் வெஸ்ட்டில் அழகாக வந்து டாய்லெட்டுங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்ன சேஞ்சஸ் வந்து சொன்னேன் அப்படின்னா, இந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அட்டாச்சாக வைக்காமல் இப்படி காமன் பாத்ரூமாக வந்து இங்கே வச்சுக்கலாம். அப்படி நம்ம பார்க்கும்பொழுது மொத்தமாக இந்த பில்டிங் நம்ம எடுக்கும்பொழுது இங்கே வந்து வெஸ்ட் சென்டரில் டாய்லெட்டுங்கிறது இரண்டாம் நிலையாக வரலாம். ஸோ அந்த வகையில் நமக்கு தவறுங்கிறது வராது. இந்த பெட்ரூம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா கரெக்டாக வந்து நமக்கு உச்சவாசல் கொடுத்துருக்காங்க. பெட்டை வந்து முடிந்த வரையில் இந்த இந்த அலைன்மெண்ட்டில் போடுறதை விட இந்த சவுத் வெஸ்ட்டில் டுவர்ட்ஸ் சவுத் ஃபேஸிங்காக போட்டால் இன்னும் சிறப்பு. தலை வந்து நீங்கள் வைத்து படுக்கும் பொழுது சவுத்தில் வந்து இருக்க மாதிரி. இங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, மைனராக வந்து நம்ம அந்த மாதிரி கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய தவறுங்கிறது இல்லை. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் யூஸ்வலி விண்டோஸும் வந்து பார்ப்பேன். உச்சம் நீச்சம் இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பேன். முடிந்த வரையில் உச்சத்தில் விண்டோஸ் நான் அமைச்சுக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து பரிந்துரைப்பேன். அதே மாதிரி இங்கே அவங்க வந்து பெட்ரூம்குள்ளே இந்த டிவியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. மோஸ்ட்லி அந்த மாதிரி எலக்ட்ரானிக் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் இவருடைய முக்கியமான டவுட் என்னவா இருந்தது அப்படின்னா, இங்கே வந்து எனக்கு பூஜை அறை வரலாமா, பூஜை அறை இந்த மாதிரி அமைப்பில் வரலாமா அப்படின்னு வந்து அவர் கேட்டிருந்தார். இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக இந்த வீட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜா ரூமுங்கிறது வந்து ரொம்ப சவுத் வெஸ்ட்டில் நைருதியில் வராமலையும் அதே மாதிரி இங்கே வந்து நார்த் ஈஸ்ட்லேயும் வராமல் இந்த பூஜா ரூம் ஓரளவுக்கு இந்த ரீஜனில் வர்றதுங்கிறது வந்து வரலாம் தாராளமாக. இதில் எந்த ஒரு தவறான அமைப்பும் இல்லை. அதே மாதிரி இந்த ஒரு பூஜா ரூம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதற்கு என்ட்ரன்ஸும் வந்து உச்சத்தில் தான் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து நீங்கள் சாமி படங்களை இந்த மாதிரி நீங்கள் கிழக்க பார்த்து கும்பிட்ற மாதிரியும் வச்சுக்கலாம், நீங்கள் வந்து மேற்க பார்த்து கும்பிட்ற மாதிரியும் தாராளமாக வச்சுக்கலாம். இவங்க ஆக்சுவலி என்ன ஏன் இதை வந்து கேட்டாங்கன்னா, இங்கே வந்து டாய்லெட்ஸ் வருது, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்தால் அது கரெக்டாக வருமா, அது இல்லாமல் ஓ நான் வந்து ஃபுல்லாக சவுத்து ஜோனில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இதெல்லாம் வந்து முற்று தவறான அமைப்புகள் கிடையாது. இங்கெல்லாம் வந்து தாராளமாக பூஜை அறைங்கிறது வந்து வரலாம். பூஜை அறைக்கு விதி என்ன அப்படின்னா, நைருதியிலும் ஈசானியத்திலையும் வராமல் ஹாலில் எங்கே வேணால் நீங்கள் மோஸ்ட்லி வர்ற மாதிரி பார்த்துக்கலாம். என்னோட குருநாதர் ஒரு சில டைம் வந்து வேணும்னா நீங்கள் கிச்சனில் கூட வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவார். ஸோ அதுதான், இது வந்து சும்மா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். இதில் ஆக்சுவலி இன்னும் நிறைய மைனர் சேஞ்சஸ் வந்து நான் அந்த பிளானில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி தந்தேன். நான் ஏன் இதை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் தந்தேன் அப்படின்னா, எப்போவுமே ஒவ்வொரு ரீஜனுக்கும் நம்ம வாயில் வந்து சொல்கிறத விட இந்த மாதிரி ஒரு பிளான்னு எடுத்து விளக்கும் பொழுது அது ரொம்ப பெட்டராக உங்களுக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்காக தான் ஒரு சேஞ்ச் மாதிரி இருக்கட்டும். அண்ட் then இதில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் ஒரு பிளான் ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது எப்படி வந்து அந்த பிளானை வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிற அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கும் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்காக தான் நான் வந்து கொடுத்துருந்தேன். So hope you all liked this. ஆன்லைனில் எப்போவுமே எனக்கு கன்சல்டேஷன் வரும்பொழுது இந்த மாதிரி தான் பிக்சல் ப்ரிசிஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்னாலஜியை யூஸ் பண்ணி என்னோடய ஸ்க்ரீனை லைவாக ஷேர் பண்ணி அந்த பிளானை எடுத்து நான் ஒரு ஒரு ஐட்டரேஷனாக பிரிப்பேன். Iteration one, iteration two, iteration த்ரீன்னு பிரித்து என்னென்ன ஸ்கோப்பு சேஞ்சஸ் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த சேஞ்சஸ்லாம் மைன்யூட்டாக ஒரு ஒரு ரூமுக்கும் எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன். இதை ஏன் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனுங்கிறது கிடைச்சி எப்படி வந்து ஒரு பிளானை நம்ம அணுகணும் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை உங்களுக்கும் வந்து கிடைக்கும். ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக வாஸ்து வந்து நம்ம எப்படி அழகாக பண்ணணும், அதில் அந்த பிரின்சிபல்ஸ் எப்படி நம்ம க ஒவ்வொரு ரூமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தியாரட்டிக்கலாக படிக்காமல் ப்ராக்டிக்கலாக ரியலாக எப்படி நம்ம அதை ஒர்க் அவுட் பண்ணுறதுங்கிற அந்த அனுபவம் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இன்னும் நிறைய கரெக்ஷன்ஸுங்கிறது அந்த ஒரு ஒரு இதுலேயும் நம்ம பண்ணலாம். பட் நான் மேஜராக இந்த வீடியோ இப்போவே வந்து ரொம்ப லெங்க்த்தியாக இந்த வீடியோ போயிடுச்சு. பட் ஸ்டில் இதில் இன்னும் மைனராக வந்து என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது உங்கள் கண்ணுக்கு என்ன படுது அப்படிங்கிறத தயவு செய்து இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ that நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இதில் ஒரு ஃபார்வர்டாக வந்து நீங்கள் வந்துட்டுருக்கீங்க, எவ்வளோ உங்கள் வாஸ்துவில் உங்களுக்கு எவ்வளோ அந்த ப பெர்ஸ்பெக்டிவ், அந்த உங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் வந்து பார்த்து அதற்கான கமெண்ட்ஸும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தருவேன். அதை தாண்டி இந்த மாதிரி வீடியோஸ் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா please conduct live corrections like this அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். எனக்கு மினிமம் அட்லீஸ்ட் ஒரு twenty to twenty five comments ஆச்சு வந்தால் நான் இந்த இனிஷியேட்டிவை வந்து நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு பிளானோ இல்லை வந்து மந்த்லி ஒன்ஸ் ஒரு பிளானை வந்து எடுத்து ஃபுல்லாக ஃப்ரீயாகவும் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு, லைவ் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு இது மாதிரியும் நான் கண்டக்ட் பண்ண போகிறேன். பட் இந்த இனிஷியேட்டிவ் உண்மையாலே உங்களுக்கு பிடிச்சிருக்கா இது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எனக்கு இந்த வீடியோவுக்கு மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணும்பொழுது மட்டும்தான் ஏன் நான் வந்து இந்த மாதிரி ஃப்யூச்சரில் வீடியோஸ் கொடுக்கணுமா இல்லை ஜென்ரலாகவே கொடுக்குறதா அப்படிங்கிறத வந்து நான் பிளான் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு எனக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இருந்தாலும் நிறைய டைம் எடுத்து இந்த வீடியோ வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் எல்லாருமே பெனிஃபிட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்காக hope you all like this video. Until the next video, stay tuned, take care. உங்கள் Balan, taking Vastu in the right practical direction, tune to the contemporary themes.